ராசிக்கார அன்பர்களே இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னாலே இவர் ரொம்ப பொறுமசாலிங்க பொறுமசாலின எப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க சுத்தி இருக்கவங்க வேணுக்கனையே இவர்களை உசுப்பேத்தி விட்டு வேணுக்கனையே சில விஷயங்களை செய்யக்கூடாத சில விஷயங்களை செய்ய வச்சு மத்தவங்க முன்னாடி அவமானப்படுத்தியும் மற்றவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தியும் கேவலப்படுத்தக்கூடிய நிலைமையும் இவர்களுடைய வாழ்க்கையில தள்ளி கொண்டு போயிடணும்னு நினைப்பாங்க ஆனா இந்த ராசிக்காரர்கள் என்னன்னா முத சில தடவைகள்ல இவங்களை அறியாமலேயே மற்றவங்க தூடுதல் நீருடைய பேரால சில தவறுகளை செஞ்சிருக்காங்க இல்லேன்னு சொல்ல முடியாது ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில இவர்களை என்னதான் நீங்க தூண்டி விட்டாலும் சரிங்க இவர்கள் எந்த ஒரு இடத்துலயுமே சிக்கிக்கொள்ள மாட்டாங்க அதுதான் நிஜம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கே தெரியும் ஏன்னா இது மத்தவங்க நம்ம கிட்ட வந்து இவ்வளவு பேசுறாங்க ஆனா நம்ம அவங்க பேசக்கூடிய விஷயத்துக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ண மாட்டோமே அப்படின்ற எண்ணம் வரும் அதற்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளை யாரும் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு நல்லது செய்யறதுக்காக இதெல்லாம் செய்யல நம்ம கஷ்டப்படணும் அந்த கஷ்டத்துல அவங்க குளிர்காயணுன்றதுக்காக தான் இப்படிப்பட்ட கேவலமான விஷயங்களை செய் சொல்லி நம்மளை உச்சிப்பத்தி விடுறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையை வாழ்றாங்கன்னாங்க சொல்ல முடியும் ரிஷப் வாழ்க்கையில மனசுல நிறைய கவலைகள் இருக்குதுங்க முக்கியமா சொல்ல போனா ரிஷபராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க இவர்களுடைய மனதுல இருக்குது மனதுக்குள்ள மட்டுமே இருக்குது யாருக்கிட்டையும் சொல்லவே மாட்டாங்க சொல்லணுன்ற எண்ணம் வந்தாலும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரியும் மறைச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பும் காலை எழுந்த உடனே ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடியது என்ன தெரியுமாங்க இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில சாமி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்றீங்க ஏன்னா எங்களுக்கு அது தேவையில்லை கடவுள்கிட்ட வேண்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க ரிஷபராசிக்காரர்கள் எனக்கு எப்போதான் சாமி சாபம் வரும் வாழ பிடிக்கல சாமி உயிரோடு இருக்கவே வெறுப்பாக இருக்குது மனசுக்கு நிம்மதி இல்லை வாழ்கிற வாழ்க்கையும் திருப்தியாக இல்லை யார்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணணுன்ற எண்ணமும் இல்லை ஏன் மேலே அன்பு காமிக்க பாசம் காமிக்கன்ற ஒரு உறவுகள் கூட இல்லையே சாமி இதுக்கு மேலேயும் ஏன் என் உயிரை இப்படி எடுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன் உன் கூட கூட்டுக்கலாம்ல நான் அங்கே வந்தாவது சந்தோஷமாக இருப்பேனே நிம்மதியாக இருப்பேனே இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவ்வளோ கேண்டு வாங்க கடவுள்கிட்ட முக்கியமா இப்ப நம்ம கோவிலுக்குலாம் போனா நம்ம கோவில் என்னங்க வேண்டும் சொல்லுங்க எதார்த்தமாக எல்லாரும் என்ன வேண்டும் சாமி என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும் நோய் இல்லாமல் நல்லா இருக்கணும் என்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கணும் பண பிரச்சனை இருக்கக்கூடாது கடன் பிரச்சனை தீந்து தீந்துணும் சாமி ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் இது மாதிரிதான் எல்லோருமே வேண்டிப்பாங்க இதை தவிர்த்தது ஒரு சில நபர்கள் தான் மற்றவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கணும் யாருன்னு தெரியாதவங்க அவங்ககிட்ட வந்து வேண்டாங்கன்னா அவங்க தேவையானதை பண்ணி கொடுங்க ஒரு சதவீதம் மக்கள் மட்டுமே தான் அப்படி இருப்பாங்க மற்றபடி தான் நல்லா இருக்கணும் தன் குடும்பம் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்கும் அப்படி கிடையாதுங்க ரிஷப் ராசிக்காரர்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு தன்னை பத்தி வேண்டதோட அடுத்தவங்க மேல அதிகமான அக்கறை கச்ச வேண்டுவாங்க ஆனா யார் மேல இவங்க அக்கறை காமிச்சு யார் மேல பாசம் வச்சு வேண்டாங்களோ இந்த ரிஷபராசிகளுடைய வாழ்க்கையில அவர்களுடைய வேண்டுதலுக்கு எதிராக நாங்க நடந்துச்சு அதனாலதான் இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்ன தருமாங்கிறாங்க சாமி எனக்கு சாவு எப்போ வரும் சீக்கிரமா கொடுங்க என்னோட சாவை பார்த்துட்டு நான் உங்ககிட்ட வந்துடுறேன் அப்படின்ற மாதிரிதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மனசுக்குள்ள கவலைகளோடு அத்தனை கவல்களோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கனா சொல்லணும் யார்த்தையாச்சும் யாராச்சும் கடவுளில் போய் எனக்கு சாவணும்னு கேட்பாங்க ஆனா இது வந்து கேட்பான காரணம் அந்த அளவுக்கு மனசுல கொடுமைகளையும் கவலைகளையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் அந்த கடவுளுடைய அனுகிரகம்ன்றது உங்களுக்கு இப்போதாங்க கிடைக்குது அதாவது சொல்ல போனால் இது நாள் வரைக்கும் நீங்க கடவுள்கிட்ட கேட்டீங்க பாத்தீங்களா அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்காது நீங்க இறந்து போகணும்னு விஷயத்தனா அது நடக்கவே நடக்காது அதற்கு மாறாக இதற்கு முன்பு வாழ்க்கையில நீங்க இது நடக்கணும் அது நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்க பாத்தீங்களா அது எல்லாமே நடக்கக்கூடிய சாத்தியங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில அமைய போகுது அந்த கடவுளுடைய ஆசிர்வாதத்துல இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் பார்க்கப்படுகிறார்கள் இவருடைய முன்னேற்றத்தை பார்க்கும் பொழுது பழ நபர்களுக்கு பயிர் எரியும் இவன் இப்படியா இவன் இப்படி போயிட்டான இவன் எந்த அளவுக்கு வந்துட்டான அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கைன்றது மாறப்படும் இது நிஜங்க நடக்கப் போகுது நடந்தே தீரப்போகுது அது என்னவென்று பார்ப்போம் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நடக்கப்போரிய விஷயங்கள் இன்னும் தெரிஞ்சிருக்க முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைகள் இருக்கணும் இதுவரைக்கும் நம்ம சென்னல் நீங்க பார்க்கணும்ன்ற போதும் செல மறக்காம பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கிளிக் பண்ணாம பாருங்க ரக்ஷபராசிக்கார அன்பர்களே அன்பு நீங்க பயங்கரமா எல்லாருமே காமிப்பீங்க ஆனா அதை யாருக்கிட்ட இருந்தும் எதிர்பார்க்க மாட்டீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில் சுற்றிக்க கூடிய அவர்கள் அன்பு கிடைக்கும் போது நம்ம மேலேயும் அன்பு காமிக்க இப்படி ஒருத்தர் கிடைக்க மாட்டாங்கன்னு ஆசைப்படுறீங்க அப்படிப்பட்ட அதையெல்லாம் தாண்டி அதை கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாதா அதுக்கு உங்க மேல அன்பு காமிக்க ஒரு உறவுன்றது வரும் அது காதல் காதலி கணவன் மனைவி இல்ல உங்களுடைய அம்மா அப்பா உங்களுடைய கூட பிறந்த சகோதரர்கள் அவர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த புரிதல் இல்லாம இருந்திருக்கும் இந்த புரிதல் அந்த புரிதல்கள் கிடைச்சி உங்க மேல பயங்கரமான அன்பையும் காதலையும் கொண்டு வருவாங்க நீங்க என்ன விஷயத்த சொன்னாலும் சரிங்க கிட்ட போயிட்டு பேச்சுக்கிட்டு இருக்கும்போது எதை சொன்னாலும் சரி அவங்க புரிஞ்சுக்கிட்டு நீ சொல்றியா கரெக்ட் நீ அது தப்பே இருக்காது அப்படின்ற அளவுக்கு உங்களோட மேல அவங்களுக்கு நம்பிக்கின்றதும் வர ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு இல்லாம இந்த ரிஷபராசிக்கர்கள் மேல துளி அளவு கூட நம்பிக்கைன்றது இருக்காதுங்க இவங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரி உன்னால முடியாது செய்யாத நீ எதுக்கு இதெல்லாம் வேலை தேவையில்லா செய்யற இந்த மாதிரி பிஸ்னஸ் எதுக்கெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த செய்ய போனாலும் சரி ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம் இல்லைன்னா ஒரு புது விதமாக இதை செஞ்சு பார்க்கலாம்ன்றதுக்காகவும் இருக்கலாம் எதை செய்ய போனாலும் சரி உனால முடியாது செய்யாதா செய்யாதுன்னு எதை செய்யா செய்ய போனாலும் செய்யாதன்றத மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் ரிஷபராசினுடைய திறமையை புரிஞ்சுக்கிட்டு ரிஷபராசிக்காரருடைய அந்த அனுபவத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னால முடியும்தா அப்படின்னு உங்களுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய விதமாக உங்களுடைய குடும்பத்தார்களே வந்து நிற்பாங்க நீங்க தனிமைய ஒரு விஷயத்த பண்றதோட குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா வெற்றிங்கிறது கட்டாயம் நிச்சயமா தான் இருக்கும் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போறீங்க குடும்பத்தினருடைய துணையோடு வாழ்க்கையில ரிஷபராசிக்கார்கள் வெற்றி பெறுவார்கள் தனிமையில மட்டுமே இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தனிமைன்றதும் நீங்கும் குடும்பத்தினுடைய அன்பு பாசம் எல்லாம் கிடைக்கும் இதனால் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில வேலைக்கு போவாங்க ஆனா இவங்களுக்கு தேவையான சம்பளம்ன்றது கிடைக்காது அதை இன்னைக்கு தர நாளைக்கு தர நாள் தர கொஞ்சம் கொஞ்சமா ஒப்பேத்திக்கிட்டே இருப்பாங்க ஆனா கிடைக்கும் ஆனா அன்னைக்கு தேவைப்படுற அன்னைக்கு சம்பள தேதி அன்னைக்கு சம்பளம் கிடைக்காம பல வாரங்கள் கழிச்சு கிடைக்கக்கூடிய நிலைமையில இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசனுடைய வாழ்க்கையில சம்பளம் போடுற அன்னைக்கு சம்பளம் கிடைக்கும்னு சொன்ன அன்னைக்கு உடனடியாகவே இவர்களுக்கு தேவையான பணம் சம்பளம்ன்றது கிடைச்சிருங்க அது மட்டும் இல்லைங்க ரிஷபராசனுடைய வாழ்க்கையில இவர்கள் மற்றவர்கள் முன்பு எனக்குமே கை கட்டி நிக்க கூடாது அப்படின்னு நினைப்பாங்க அதாவது சுயமரியாதையை இழந்து நிக்க கூடாது அப்படின்னு நினைப்பாங்க அப்படிப்பட்ட எண்ணம் நிறைவேறக்கூடிய விதமாக இவர்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவாங்க மற்றவர்கள் முன்பு கை கட்டி நிக்க மாட்டாங்க மற்றவங்களுடைய அணுகுமுறையை வச்சு இவர்களுடைய வாழ்க்கையில அன்பும் பழமும் நிறையவே வந்து சேருங்க பணப்பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில் சின்ன வயசுலேருந்தே பிரச்சனை பண கஷ்டத்துலேயே நிறையாவே வாழ்ந்துருக்காங்கல்ல பார்த்துருக்காங்க ஒரு நாள் சாப்பிட்ணா கூட பணம் இருக்கும் போதும் ஹோட்டலில் சாப்பிட்லாமா அப்படின்ற அளவுக்கு யோசிக்கக்கூடிய அளவில் யோசிப்பாங்க காரணம் இவங்களுடைய வீட்டில் செல்வம்ன்றது இருந்தாலும் இல்லை செல்வம் இல்லைனாலும் தெரியுங்க தான் செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு பணத்துக்கும் யோசிச்சு செலவு பண்ணக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ரிஷபராசனுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைகள் செல்வ கஷ்டங்கள் கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்துமே முழுவதுமாக நீங்கி மற்றவர்கள் முன்னிலையில் ஒரு உயர்ந்த நபராகவும் மற்றவர்களுடைய முன்னிலையில் இப்படிப்பட்ட ஒரு ஆலாப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய விதத்துல இவர்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொண்ட நபராக மாறப்போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசனுடைய மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமாங்க சாமி எனக்கு சாமி நான் ஒரு சொந்த வீடு கட்டுவேன் சொந்த வீடுன்றது இல்லாம என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் முன்பும் சரி என்னுடைய குடும்பத்தார்கள் முன்பும் சரி என்னுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அவங்கெல்லாம் சந்தோஷமாக சந்தோஷமா தான் இருக்காங்க எனக்கு என்னுடைய வந்து சொத்தோ இல்ல பணமோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல எனக்கு எதுவுமே கிடைக்கல சாமி எல்லாமே அவங்க எடுத்துக்கிட்டு என்ன ஒரு அனாதை போலையும் ஒரு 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 கேவலமான ஒரு நபரா பார்க்குற மாதிரி என்ன நம்பிச்சுட்டாங்க இப்ப வரைக்கும் நான் வேலைக்கு போகிறேன் ஆனா வீடு கட்ட முடியுன்ற ஒரு ஆதங்கம் இருந்ததுன்னு சொல்ல அதையெல்லாம் நீங்கக்கூடிய விதமாக சொந்தமா ஒரு வீடு கட்டி யார் யாரெல்லாம் உங்களிடம் பணம் இல்லை செல்வாக்கு இல்லை சொந்தமா வீடு இல்லைன்னு ஒதுக்குனார்களோ அவர்களே தேடி வரக்கூடிய அளவுல இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வீட்டை கட்டி அதுல குடியேறக்கூடிய காலங்களாக காலங்களாகி இருக்க போகுது இந்த வரக்கூடிய காலங்கள்ல அது மட்டும் இல்லைங்க ரிஷப்ராசினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை என்னது வாடகை வீட்டிலேருந்து வேற வாடகை வீட்டுக்கு மாறலாமா இந்த வேலையிலேருந்து வேற வேலைக்கு மாறலாமான்ற கேள்வி இருக்கும் இந்த சூழ்நிலைகளில் அது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக அமையலைங்க ஆனால் வருகின்ற காலங்களில் உங்களுக்கு ஏற்றதாக மாறக்கூடிய சூழ்நிலை அமையும் அதில் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க உடல் சார்ந்த நோய் விபாதிகள் என்பது இந்த காலகட்டங்களில் ரஷ்ய பிரதிகாரர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் செல்வத்தை கொஞ்சம் சேமித்து வச்சு உடல் சார்ந்த நோய்களுக்கு தேவையான நேரங்களில் அதை பயன்படுத்திக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லதுங்க நீங்கள் செல்வம் பணம் அதிகமாக இருக்கின்றதுக்காக செலவு பண்ணிடலாம் இல்லை ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு செலவு பண்ண பார்ப்பேங்க ஆனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சுப்பதுங்கிறது நல்லது இல்லை தேவைப்படக்கூடிய கடங்களில் பயன்படுத்துவதற்குன்ற செல்வம் இல்லைன்னா கடனாக கேட்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க அப்படி கேட்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பல அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய நிலைமையாக இருக்கும் அதனால் முடிஞ்ச அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சில விஷயங்களை தவிர்த்துப்பதுங்கிறது ரசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஆதிசிக்கும் பண கஷ்டமே இல்லாமல் இருப்பதற்கு முடிஞ்சளவுக்கு பணத்தை எப்படி சேமிக்கலாம் எந்த அளவுக்கு சேமிக்கலாம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு செய்ய பாருங்க பிள்ளைகளுக்கு தேவையான படிப்புகளை நீங்க கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் கிடைக்கும் முக்கியமாக பிள்ளைகளுக்கு புதுமணி ட்ரெஸ் எடுத்து கொடுப்பது பொருட்கள் எடுத்து கொடுப்பது சுப நிகழ்ச்சிகள் சென்று மகிழ்ச்சியாக இருப்பதுன்ற போன்ற பல விஷயங்கள் ரக்ஷப் பிராசிகளுடைய வாழ்க்கைகள் நடக்கப் போகுது இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் நீங்க பயப்பட வேண்டாம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்க நினைச்சுக்கிட்டு கவனப்பட்டுக்கிட்டு துன்பப்பட்டு கண்டு விட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்க சந்திப்பீங்க உங்க வாழ்க்கையில இனி கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையாகவும் அமையும் தைரியமாகவும் முழுமையான மனசுடன் நம்பிக்கொண்டு இருந்துவார்கள் கட்டாயம் நல்லதே நடக்கும் நம்பிக்கொண்டு இருந்தார்கள் நல்லதே நடக்கட்டும் நன்றி